ஹாய் ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Shameem"s life style பேசுகிறேன். Welcome to my channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆல்னு கொடுத்துக்கோங்க. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா,
பொங்கல் பண்டிகையில் கோலம் போடுவது எப்படி, அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by buymote E-Shopping. BuyMote E-Shoppingகளோட link என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க.
பொங்கல் பண்டிகைக்கு எந்த கோலம் போடலாம்னு திங்க் பண்ணிட்டுருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க நான் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தரேன். தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை அன்று வீட்டு வாசலை சுத்தப்படுத்தி தண்ணீர் தெளித்து அழகான கோலம் போடுவது முக்கியத்துவம் பெறுகிறது. கோலம் போடுதல் தமிழர்களின் பாரம்பரிய வழக்கங்களில் ஒன்றாகும். இது தர்மத்தையும் குறிக்கிறது. கண்ணுக்கு தெரியாத பல ஜீவராசிகள் அரிசி மாவில் போடப்படும் கோலத்தை சாப்பிட்டு உயிர் வாழ்கின்றன. பொங்கல் கோலம் என்றால் மிக பெரியதாக இருக்குமே. குறைந்தது 1 மணி நேரம் எடுக்கும் என நினைக்காதீர்கள். இந்த பதிவில் பொங்கல் பானை கோலமிடுவது எப்படி என பார்க்கலாம். முதலில் 4 வரிசை மற்றும் 6 நெடுவரிசையில் புள்ளிகள் வைக்கவும். இதில் முதல் வரிசையின் 3 4வது நெடுவரிசை மற்றும் 4வது வரிசையின் 3வது நெடுவரிசையை இணைக்கும் வகையில் படிப்படியாக பானை வரையவும். பானையை நிறைவு செய்த பிறகு பொங்கல் பொங்கி வருவது போல வரையுங்கள். இப்போது பானைக்குள் உங்களுக்கு பிடித்தமான நிறங்களால் நிரப்பவும். அடுத்ததாக பானையின் 2வது 3வது வரிசைகளின் 3வது 4வது நெடுவரிசைகளை இணைக்கும் வகையில் எக்ஸ் போடுங்கள். பானையின் மேல் புறத்தில் 3 இலை வரையவும். இப்போது வெளியே உள்ள புள்ளிகளில் இடது பக்கம் ஒரு கரும்பும் வலது பக்கம் ஒரு கரும்பும் கோலமிடவும். பொங்கல் பானையின் மேலே சூரியன் வரைந்து மஞ்சள் நிறத்தால் நிரப்புங்கள். கீழே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எழுதினால் 4x6 புள்ளியில் சூப்பரான பொங்கல் கோலம் வீட்டை அலங்கரிக்கும்.
இந்த பானை கோலம் மிக மிக எளிதானது. மொத்தமே 4 வரிசைகள்தான். முதல் மற்றும் நான்காவது வரிசையில் 2 புள்ளிகளும், இரண்டாவது மற்றும் மூன்றாவது வரிசையில் 4 புள்ளிகளும் இருக்கும். புள்ளிகளை இணைத்து அப்படியே ஒரு பானை வரைந்தால் கோலம் முடிந்துவிடும். வழக்கம் போல மேலே பொங்கல் பொங்குவது போல் வரையவும். பானையின் மேல் விளக்கின் சுடல் போல் கோலமிடுங்கள். உள்ளே வண்ணங்களால் நிரப்பி இனிய பொங்கல் 2025 என எழுதுங்கள். பொங்கல் பானை கோலம் நிறைவு பெறும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பானை கோலம் போடுறதுக்கு பெரிய
பெரிய வேலையெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சும்மா சின்னது தான் நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ், கமெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆல்னு கொடுத்துக்கோங்க. Thank you.